அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. ஆறாவது அத்தியாயம். தாத் தத்ஸ்வரூபம், நுசூல் அறிவு, பார்வை, பார்வையுடையோர் ஹக்குடன் ஐக்கியம் அடைதலான வஸ்லு ஆகியன விவரிக்கப்படும். நூலில் கொடுக்கப்பட்டுள்ள முறைக்கு சில வித்தியாசங்களுடன் கீழே உள்ளதை தருகிறோம். நாசூத் ஆலமுல் இன்சான், மலக்கூத் ஆலமுல் அஜ்சாம், ஜபரூத் ஆலமுல் மிசால், லாஹூத் ஆலமுல் அருவாஹ் என கூறுவதே பொருத்தமுடைத்து. அல்லாது நூலிற்கூறியவாறு லாஹூத் அஹத் என்றும் ஜபரூத் அஹதியத் என்றும் மலக்கூத் வஹதத் என்றும் நாசூத் வாஹிதியத் என்றும் கூறியிருப்பது பொருந்தாது. நூலிலே பால், தயிர், மோர், வெண்ணெய் ஆகியவைகளுக்கு சில படித்தரங்கள் ஒப்பிடப்பட்டுள்ளன. அப்படித்தரங்கள் இவ்வுதாரணங்களுக்கு பொருத்தமுடையனவல்ல. எனவே நாம் கீழே தருவன பொருத்தமுடையதாகும். நிலைகள், சிருஷ்டி உலகங்கள், உதாரணங்கள். நிலைகள். ஷரீஅத், அதன் சிருஷ்டி உலகம் ஆலமுல் இன்சான். உதாரணம் ஆகாயம், மேகம். பால் தேங்காயின் வெளித்தோல். இரண்டாவது நிலை தரீகத், அதன் சிருஷ்டி உலகம் ஆலமுல் அஜ்சாம். உதாரணம் இரும்பு, நெருப்பு, தயிர், பருப்பு. மூன்றாவது நிலை ஹகீகத் மாரிஃபத், அதன் சிருஷ்டி உலகம் ஆலமுல் மிசால், ஆலமுல் அருவாஹ். அதன் உதாரணங்கள் ஆகாயம், புகை, நீர், பனிக்கட்டி, மோர், பால். நான்காவது நிலை வாஹிதியத், வஹதத், அஹதியத். அதன் சிருஷ்டி உலகங்கள் ஆலமே த ஐயுனே சானி, ஆலம் த ஐயுனே அவ்வல், ஆலம் லா த ஐயுன். அதன் உதாரணங்கள் நீர், நீர்க்குமிழ், கடல், அலை, கடல், வெண்ணெய், எண்ணெய். சங்கைமிகு ஷேഖ் நாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அவுன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கதசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் ஹகாஇகுஸ் ஸஃபா எனும் நூலிற்கு தமிழ் விரிவாக்கம் அளித்த பரமார்த்தத் தெளிவு எனும் நூலிலிருந்து.